இதுக்கு முன்னாடி நீங்கள் கார் ஓட்டியிருக்கீங்களாங்க சார்?
ஓட்டிருக்கேன்.
ஓட்டியிருக்கீங்களா? சரி, ஓகே.
ஏன் தெரியுன்றதை தெரியுன்றன்னு சொல்லணும்? எனக்கு பொய் சொல்றதுன்னு பிடிக்காது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா அன்னூர் ஐடிஐயில் சிமுலேட்டர் ட்ரைனிங். இன்றைக்கி வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து கார் டிரைவ் பண்ணுறாங்க, ஹெவி வெஹிக்கிள்ஸ் கூட டிரைவ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பேசிக்கலாக இருக்கிறது வந்து கார் டிரைவிங் தான். சிமுலேட்டர் கார் டிரைவிங்கில் எப்படி சொல்லித்தராங்க, எப்படி அவங்க ப்ரொசீஜர்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
உங்களை பற்றி ஒரு சொல்லுங்கள் மேடம். உங்கள் பேர்?
ஓகேங்க, என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அன்னூருங்கிற ஏரியாவில் வந்து டிரை டிரைவிங் ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே பெ பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ட்ரைனிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரியல் காருக்கு போகிறதுக்கு முன்னாடி சிமுலேட்டர்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டில் அவங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் நெக்ஸ்ட் எடுத்து ரியல் காருக்கே நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்.
ஒருத்தர் புதுசாக வந்து கார் டிரைவ் பண்ணுறாங்க, பழக வர்றாங்க அப்படின்னா எவ்வளோ நல்லா கற்றுக்க முடியும்?
சார், புதுசாக ஒருத்தங்க ஜாயின் பண்ணுறதுக்கு வராங்கன்னா அவங்ககிட்ட நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு சிமுலேட்டர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம் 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 ம்
அவங்களுக்கு வந்து நாங்கள் ஆஃப் அன் ஹவர் வந்து ட்ரையல் கொடுப்போம்.
சரி
நீங்கள் உங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபைனா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆஃப் அன் ஹவர் கிளாஸஸ் எடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதுலேயே பிடிச்சிரு ஸோ ஜாயின் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் த்ரீ டேஸ் ட்ரைனிங் சிமுலேட்டரில் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம்.
ம்
ரியல் காரில் பதினஞ்சு நாள் ஒரு நாளைக்கு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேங்க.
சரிங்க.
மோஸ்ட்லி ரியல் காரில் வந்து அவங்களே தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன் ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா மோர் ஆர்லெஸ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இதுலேயே அவங்களுக்கு கவர் ஆயிரும் எல்லாமே. ஸ்டேரிங்னா என்ன, கியர்னா என்ன, கிளச்சு பிரேக்னா என்ன. அதனால இதில் ஸ்ட்ராங் பண்ணிட்டு நாங்கள் அவங்களே ரியல் காருக்கே நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோங்க சார்.
இப்போ இதில் பழகிட்டோம்னா ரியல் கார் ஓட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக ரியல் கார் கண்டிப்பாக அவங்களே ஆப்ரேட் பண்ணுவாங்க.
சரி.
நாங்கள் ஹெல் ஹெல்ப் இல்லாமல் அவங்களே ஆப்ரேட் பண்ணுவாங்க. பட் நாங்கள் சும்மா சைல்டு சைல்டு உட்காந்துட்டு இருப்போம்.
ம்.
பட் ஆப்ரேட்டர் எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம டிரைவிங் கற்றதுக்கு அப்புறம் லைசன்ஸ் எடுக்கிறது அந்த ப்ரொசீஜர்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் நம்மளே வாங்கி கொடுத்துறாங்க.
ஆமாங்க சார், அது நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க சார்.
சரி.
கம்மியான அமௌண்ட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன்.
எவ்வளோ வருதுங்க?
மொத்தம் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் தாங்க sir.
Eight thousand.
Two wheeler four licence எடுத்து கொடுத்து பதினெட்டு நாள் ட்ரைனிங் கொடுத்து லைசன்ஸ் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ம். டூ வீலரும் பண்ணி கொடுக்குறீங்களா?
டூ வீலர் லைசன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க சார். ஆமாம் ஆமாங்க.
லைசன்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஆ சரிங்க மேடம். இப்போ இதுக்கு என்ன ப்ரொசீஜர் மேடம்? ஏதாவது ஐடி ப்ரூஃப் இந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணும்?
இது கண்டிப்பாக வந்து கார் ட்ரைனிங் கற்றுக்கிறவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி லைசன்ஸ் வச்சுருக்கிறாங்க, எனக்கு ட்ரைனிங் மட்டும் வேணும் அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் போதுங்க.
ம் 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 ம்
பட் அதே சேம் ரூல்ஸ் தாங்க.
சரி
Three days simulator real car பத பதினஞ்சு நாள் கொடுப்பாங்க.
சரி. ம்
இல்லை எனக்கு ரெண்டு லைசன்ஸுமே எடுத்து கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு லைசன்ஸும் எடுத்து கொடுத்து சேம் அதே ப்ராப்பரான ஒரே ட்ரைனிங்.
ம் ம் ம்
அவங்களுக்கு என்ன ப்ரூஃப் கேட்போம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ், ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்பாங்க.
ஜென்ஸும் பழகலாம், லேடிஸு.
லேடிஸ் ரெண்டு பேருமே வந்து பழகலாங்க சார்.
இப்போ லேடிஸ்க்கு வந்து நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்க இல்லையா?
லேடிஸ் நான் சொல்லி கொடுத்துறேங்க.
ஜென்ஸுக்கு ட்ரைனர் இருக்காங்களா?
ஜென்ஸுக்கு ஆமாம் ட்ரெயினர் இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாங்க சார்.
ட்ரைனர் இருக்காங்க. சரி. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், இது வந்து த்ரீ டேஸ் இல்லைங்களா?
ஆ த்ரீ டேஸ் ஃபஸ்ட்டு இதில் முடிச்சுட்டு தான் நாங்கள் ரியல் காரே கூட்டிகிட்டு போகிறோங்க.
மொத்தம் ரியலில் ரியல் காரே கொடுத்துருவாங்க. சரி.
நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குது? கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
சார் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு அன்னூர் I T I தாங்க சார். கோயம்புத்தூருக்கு திருப்பூருக்கு இடையில இருக்குது, அவினாஷிக்கு பக்கத்தால். நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கிறோம்.
ம்
கண்டிப்பாக யார் வரீங்களோ வாங்க, லொக்கேஷன் நீங்கள் போட்டாவே வந்துடும். வந்து ஃபோன் நம்பர்ஸ் கான்டாக்ட் நம்பர்ஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம். கால் பண்ணியும் நீங்கள் கேட்கலாம். இன்ஸ்டாகிராமில் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Thank you madam. ம்
Thank you sir. First பிகினர்ஸுக்கு வந்து நாங்கள் எப்படி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே நான் சொல்லித்தரேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் கார் ஓட்டியிருக்கீங்களாங்க சார்?
ஓட்டிருக்கேங்க.
ஓட்டியிருக்கீங்களா? சரி, ஓகே. ஹேண்ட் பிரேக்னு என்ன சொல்லுங்க, எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் தான் ஹேண்ட் பிரேக்குங்க.
ம் ம் ஹேண்ட் பிரேக்.
ஓகே, இது வந்து எப்படி யூஸ் பண்ணோம்னா ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ், இது வந்து ரிலீஸ் பொசிஷன் சொல்லுவாங்க.
ம் சரிங்க.
ப்ரெஸ் பண்ணி மேலே தூக்குனா ஹாஃப் பொசிஷன்.
ம்
எதுக்காக நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் ஆஃப் பண்ணுறோன்னு தெரியுங்களா? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி ஓட்டிருக்கீங்க, அது பற்றி என்ன ஐடியா?
காரு மூவ் ஆகாமல் இருக்கிறது.
ஆ ஓகே, கண்டிப்பாக வந்து மேலே தூக்கி விட்டு ஆஃப் பொசிஷனு மூவ் ஆக வண்டி வந்து என்ன பண்ணுறது, பேக் சைடு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஹேண்ட் பிரேக் வந்து கண்டிப்பாக ஆஃப் பொசிஷனில் வைக்கிறோம்.
ம் ஓகே.
வண்டி எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஆஃப் பொசிஷனில் வச்சிருப்போமா? இல்லை, ஹேண்ட் பிரேக் வந்து ரிலீஸ் பண்ணால் தான் வந்து கண்டிப்பாக இது போகும்.
எடுக்க முடியாது. ரிலீஸ் பண்ண. ஆமாம்.
ஸோ இது எப்படி யூஸ் பண்ணோம்னா ப்ரெஸ் பண்ணி கீழே அமுத்துனா ரிலீஸ் பொசிஷன், ப்ரெஸ் பண்ணி மேலே தூக்குனா ஆஃப் பொசிஷன்.
ஓகே.
நீங்கள் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஹேண்ட் பிரேக் வந்து ரிலீஸ் பொசிஷனில் வச்சுருக்கோன்னு. எப்பவுமே வண்டி விட்டு நீங்கள் எப்போ வெளியே போகிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டுக்கு போனாலும் சரி கடைக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக ஹேண்ட் பிரேக் எந்த பொசிஷன் இருக்கணுங்க? ஆஃப் பொசிஷனில் தான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த ஹேண்ட் பிரேக் வச்சு டவுட் இருக்குதுங்களா?
இல்லை.
ஓகேங்களா? சிமிலர்ல வந்து இவ்வளோ லாங்காக இருக்குதுங்க சார். பட் ரியல் காரில் ரெண்டுக்கு வித்தியாசம் வந்து இவ்வளோ ஷார்ட்டேஜ் தான் இருக்குது Hand brake.
ஓகே.
Next வந்தீங்கன்னா கியர். இது வந்து கியர்னு சொல்லுவாங்க. இது வந்து neutral position. For example right, இது லெஃப்ட்னு வச்சுங்க. ஓகேங்களா? லெஃப்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஃபர்ஸ்ட் கியருங்க சார். ஃபர்ஸ்ட்டுக்கு ஆப்போசிட் அப்படியே ஸ்கேல் வச்சு இழுத்து எப்படி இழுப்பீங்க, அதே மாதிரி ஸ்ட்ரெயிட் இழுத்தீங்கன்னா செகண்ட் கியர். கொஞ்சம் ஃப்ரண்ட் வந்து இவ்வளோதான் டிஸ்டன்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் தேர்டு கியர். தேர்டுக்கு ஆப்போசிட்டுக்கு வந்து ஃபோர்த்து கியர். அதே மாதிரி ஃப்ரண்ட் வந்து ரைட் கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஃபிஃப்த்து, ஃபிஃப்த்துக்கு opposite reverse gear. Reverse gear வந்து நாங்கள் ரியல் காரில் வந்து அந்த பதினஞ்சு நாள் ஒரு நாள் வந்து கவர் ஆகும் சார். ரிவர்ஸ் கிளாஸ்ல உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுப்போம்.
ஓகே.
ஓகேங்களா? அதுக்கடுத்தது வந்து இங்கே வாங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கிளச், லெஃப்ட் லெக் வந்து ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணுங்க.
ம் ம்
இந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணாதான் வந்து இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து கிளச் ப்ரெஸ் பண்ணாதான் கீர் மாறும்.
ம் ம் ம்
ஓகேங்களா? சிமுலேட்டரில் வந்து லைட் கிளச்சு ஆஃப் கிளச்சு பண்ணால் மாறும். பட் ரியல் காரில் கண்டிப்பாக மாறாது. ஃபுல் கிளச் அமுத்துனா தான் கீர் மாறும்.
ம் ம்
அதுக்கடுத்து ரைட் லெக் எடுத்து பிரேக்,
ம்
அதுக்கடுத்து எக்ஸலேட்டர்.
ம்
ஓகேங்களா? எப்பவுமே வந்து ரைட் லெக்கை பொறுத்தளவுக்கு அந்த ஃபிங்கர் மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு பெருவிரல் தான் யூஸ் பண்ணணும்.
ஆமாங்க. ஓகே.
ஏன்னு சொல்லி கேளுங்க. என்ன பாருங்க சார், ஏன்னா கிளச்சு வந்து ஃபுல் கிளச் அமுத்தும் போது கண்டிப்பாக பெரிய ஃபிங்கர் வந்து அமுத்த முடியாது.
ஓகே. ஆமாம்.
ஸோ அதுக்கு வந்து ஃபுல் லெக் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்
பட் பிரேக் அண்ட் எக்ஸலேட்டர் பொறுத்த வரைக்கும் லைட்டாக தான் நம்ம கொடுக்கணும். ஸோ அதனால தான் அந்த பெரு விரல் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? எப்பவுமே ஃபுல் பிரேக் கொடுத்தா என்ன ஆகும், வண்டி ஆஃப் ஆயிரும்.
வேகமாக போய்ட்டு வேகமாக.
ஓகேங்களா? ஆஃப் ஆயிரும். ஃபுல் பிரேக் கொடுத்த எப்பவுமே பிரேக்குமே எக்ஸலேட்டர் பொறுத்த வரைக்கும் லைட்டாக தான் நம்ம கொடுக்கணும்.
ஓகே.
எஸ், டவுட் இருக்குதா?
இல்லைங்க.
ஓகே.
இப்போ வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணோன்னா ஃபுல் கிளச்சு, ரைட் பிரேக்கில் கால் வைங்க.
Change into third gear.
இப்போ கீ ஆன் பண்ணுங்க.
Clutch, full clutch,
Full clutch, light brake.
Change into third gear.
இவ்வளோ Break அமுத்துங்க, சும்மா லைட்டாக ஒரு ஒரு சென்டிமீட்டர்.
light. ஓகே.
Change into third gear.
key நல்லா ஆன் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் கிட்ட வந்து ஆன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? பட் ரியல் கார்ல இப்படி இருக்காது, சவுண்டு வச்சு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க.
Change into third gear.
ம் ஆன் ஆயிடுச்சு.
ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா கால் பொசிஷன் அப்படியே வைக்கணும்.
Change into third gear.
நீங்கள் டக்குன்னு ஆன் ஆயிடுச்சுன்னு பிரேக்லேருந்து கால் எடுக்குதோ கிளச்சிலேருந்து கால் எடுக்க கண்டிப்பாக இருக்கக்கூடாது.
Change into third gear.
எடுத்து என்ன ஆகும் வண்டிங்க ரியல் கார் ஆஃப் ஆயிடும்.
ஆஃப் ஆயிடுச்சு.
ஓகே, அடுத்தது கியர் மாற்றுங்க.
Change into third gear.
Very good. இப்போ பிரேக்லேருந்து கால் எடுங்க. பிரேக்லேருந்து எடுத்துட்டு கிளச்சில் அப்படியே ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுங்க.
Change into third gear.
வண்டி மூவ் ஆகுதா? அப்புறம் எக்ஸலேட் லைட்டாக கொடுங்க.
Change into third gear.
Okay, very good. அந்த டென்னுங்கிறது first கியருங்க, அந்த
Change into third gear.
ம் ம்
டுவெண்ட்டினா செகண்ட் கியர், தேர்ட்னா தேர்ட் கியர், ஃபார்ட்டினா fourth Gear.
Change into third gear.
எப்போ உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எபோவ் போகுதோ கண்டிப்பாக ஃபிஃப்த் கியரில் நீங்கள் மாற்றுவோம்.
ஓகே.
Change into third gear.
இப்போ ஸ்ட்ரைட் இழுங்க, Clutch அமுத்தி. Very good. எப்பவுமே gear மாற்றும் போது Clutch மட்டும்தான் ப்ரெஸ் பண்ணணும்.
Change into third gear.
ம்
கிளச்சு கியர் மாற்றும் போது எக்ஸலேட்டர் பிரேக்கு நம்ம கொடுக்கக்கூடாது.
Change into third gear.
ம்
அடுத்து தேர்ட் கியர் கொண்டு வாங்க. Very good, very good.
Shift up to fourth gear.
அதாவது ரியல் காருக்கு சிமுலேட்டருக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபாஸ்ட்டு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம் ஓகே.
பட் ரியல் காரில் நம்ம இந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட் ட்ராவலிங் கிடைக்காது.
ம் ம்
ஸோ அதனால் வந்து எக்ஸலேட்டர் வந்து ஸ்லோவாக கொடுத்து ஓட்ட சொல்லுவோம் நாங்கள்,
ம் ம்
Pull up to twenty-two hundred revolutions per minute.
ஓட்ட சொல்லுவாங்க, ஓட்டணும்.
Shift up to fifth gear.
Okay, நீங்கள் வந்து இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கிறீங்க, ஆப்போசிட்டில் வந்து ஒரு சிக்னலாக போட்டிருக்கிறா, ஒரு நாயாக வருது, எப்படி நீங்கள்
ம் ம் ம்
You will practice to shift down to lower down.
slow பண்ணுவீங்க? வண்டி ஆஃப் ஆகாமல் எப்படி ஸ்லோ பண்ணுவீங்க? பிரேக்கு,
Listen to me and
brake,
அப்புறம் ஃபுல் clutch.
wait out the junction. Don't release the clutch.
break அமுத்துங்க. இதில் ஆஃப் பிரேக் கொடுங்க.
Pay attention to the correct order.
real காரில் வந்து லைட் பிரேக் ஆகும், But இதில் ஆஃப் பிரேக் கொடுத்து full
Shift down first. Don't release the
off break.
clutch அமுத்துங்க.
clutch. Pay attention to the correct.
வச்சு கியர் டவுன் பண்ணணும். சென்ட்ரு கொண்டு வந்து இப்படி லெஃப்ட் கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போகணும்.
Drive modified.
இது வந்து இந்த மிரர் வந்து பின்னாடி என்ன வெஹிக்கிள் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ரைட் மிரர், இது வந்து லெஃப்ட் மிரர். ரைட் மிரர் வந்து ஓவர்டேக்கெல்லாம் பண்ணுவாங்கல்லங்க, அந்த டைமில் நீங்கள் அந்த அந்த மிரர் பார்த்துட்டு நீங்கள் அவங்களை கொஞ்சம் வந்து லெஃப்ட் கட் பண்ணால் தான் அவங்க ஓவர்டேக் எடுப்பாங்க வழி விடும்போது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிமுலேட்டர் ட்ரைனிங்கில் சிமுலேட்டர் டிரைவிங் ஸ்கூலில் எப்படி டிரைவிங் சொல்லித்தராங்கன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.